கருடன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா?
நான் பார்த்தேன். கண்டிப்பாக சூரிக்காகவே பார்த்தேன். படங்களை பார்த்து சிரித்தது ஃபஸ்ட்டு வடிவேல் தான். அவரை பார்த்து நிறைய சிரிச்சது. எனக்கு 23ஆம் புலிகேசி எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காத ஒரு படம்.
ஓகே.
அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்து நான் பார்க்குறது சூரிய தான் பார்க்குறேன். ஒரு நல்ல ஆக்டர் எப்படி இருக்கணுன்றத.
ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்கிறது வந்து கவின்.
யா,
அவரோட படங்களில் வந்து எத்தனையோ படங்கள் லிஃப்ட்டு, அப்புறம் வந்து இப்போ வந்த சமீபத்தில் வந்த படங்கள் பார்த்திங்கன்னா 2 படம் ஸ்டார் எடுத்துக்கிட்டால் அந்த ஸ்டாருங்கிற படம் இப்போ வந்து சமீபத்தில், இதுக்கு முன்னாடி அவர் பண்ணது டாடா. இது எல்லாமே பார்த்தா என்னமோ வந்து இவர் கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு வருவாருங்கிற ஒரு எண்ணம் வந்து சினிமாக்காரங்க எல்லாத்துக்குமே வருது.
ஆமாம் ஆமாம். கவின் வந்து அதில்
பிரபலமான யூடியூப் செலிபிரிட்டின்னு தன்னை சொல்லிக்கக்கூடிய பயில்வான் கூட அதை பற்றி பேசியிருக்காரு.
ஓ, பயில்வான் பைத்தியக்காரனா? ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளையராஜாவையும் இவரும் மிஸ்ஸிங் அந்த கல்யாணத்துக்குன்னு சொல்கிறாரு, யுவன் சங்கர் ராஜாவும் மிஸ்ஸிங்னு சொல்கிறாரு.
ம்
யுவன் சங்கர் ராஜா கேட்டதில் யுவன் சங்கர் ராஜா எங்களை கூப்பிட்டா தானே நாங்கள் போவோம்னு சொல்லி இவருடைய சொன்னதாக அவர் சொல்கிறாரு.
ம் யுவன் சங்கர் ராஜாவுக்கு இவர் ஃபோன் பண்ணி கேட்டார். எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஷகீலா. இன்றைக்கி வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தமிழ் பாரதி வந்திருக்காரு. நானும் அவரும் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கோம்.
சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், நன் அதர் தென் மோகன் சார், மைக் மோகன் சொல்கிற மோகன் சாரும் சரி, இல்லை மக்கள் நாயகனாக வந்து எல்லாருமே போற்றப்பட்ட ராமராஜனும் சாரும் மீண்டும் வந்து சினிமாக்குள்ளே வந்திருக்காங்க. இதை பற்றி என்னமா நினைக்கிறீங்க?
இல்லை, உண்மையிலே சொல்லணும்னா நான் ரொம்ப ஹாப்பி ரெண்டு பேருக்குமே. ஏன்னா நான் எப்போவுமே நினைப்பேன், ஸோ ஏன் இங்கே வந்து நல்ல நடிகருங்களை வந்து இவங்களா இண்டஸ்ட்ரியை விட்டு போயிட்டாங்களா, இல்லை இவங்களுக்கு படங்கள் வரலையான்னு. உண்மையிலேயே எனக்கு அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியாது. பட் நான் ரொம்ப யோசிச்சிருக்கேன், நல்ல ஆக்டர்ஸ் இல்லை இவங்கெல்லாம்னு.
எல்லாம்
ஸோ இவங்க இப்படி ஒரு கம்பேக் கொடுத்தது வந்து ரெண்டு படங்களுமே நான் பார்த்தேன், வேறு லெவல். எனக்கு என்னென்னா ஒரே ஒரு சந்தோஷம், இன்னும் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடிக்காமல் கேரக்டருக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு அழகாக சப்ஜெக்டை செலக்ட் பண்ணி நடிச்சிருக்காங்க.
உண்மை.
இன்ஃபேக்ட் நான் ராமராஜன் சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு படத்தில்.
அப்படியா? ஓகே.
சங்கீதான்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க, அவங்க அந்த அம்மா, நான் அது காமெடி ரோல் பண்ணியிருக்கேன், ஒரு மாமி வேஷம்.
ஆர்டிஸ்ட். ஆமாம் ஆமாம். ஓகே Okay okay.
So நான் அப்போ பார்த்தது
இல்லை, என்ன எனர்ஜி இந்த வயசுலேயும் ரெண்டு பேருமே சரி பொழந்து கட்டியிருக்காங்க. மோகன் சார் நான் மைக் பிடிச்சி பாடெல்லாம் கேட்டிருக்கோம், பார்த்ததில்லை.
ஃபைட் பண்ணி
ஆனால் வந்து இதில் வந்து டைரக்டர் விஜய் ஹரி வந்து அவர் ஃபைட் பண்ண வச்சிருக்காரு. அவரே ஃபைட் மாஸ்டராகவும் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. ஹேண்ட்ஸ் ஆஃப் சார், எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க. உங்கள் டீம், மொத்த டீமுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். கம்பேக்னு ப்ராமிசிங்கான 2 ஹீரோஸ் வந்து இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா, ஒன்று சூரி, இப்போ நடித்த விடுதலையாக இருக்கட்டும், இப்போ வந்திருக்கிற கருடன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா?
நான் பார்த்தேன், கண்டிப்பாக சூரிக்காகவே பார்த்தேன். எனக்கு வடிவேலுக்கு அப்புறமா கவுண்டமணி படங்கள் வரும்போது நான் சின்ன பொண்ணு, உடனே அதுக்கு கமெண்ட்ல ரொம்ப சின்ன பொண்ணு அப்படிலாம் போடுறாங்க.
ஓகே.
விஷயம் என்னென்னா, அவரோட காமெடியை புரிஞ்சிக்கிற இது தன்மை இல்லை.
தன்மை. ம். ம்.
அப்புறம் அவரோட நான் சேர்ந்து நடிக்கும் போதும் அது எனக்கு காமெடியாகவே தெரியல. ஏன்னா அவரை பார்த்தாலே ஒரு பயமாக இருக்கும்.
Okay. ஓகே.
ஏன்னா சீனியர் மோஸ்ட் அப்படின்னு.
ஓகே.
படங்களை பார்த்து சிரித்தது ஃபஸ்ட்டு வடிவேல் தான். அவரை பார்த்து நிறைய சிரிச்சது. எனக்கு 23ஆம் புலிகேசி எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காத ஒரு படம்.
ஓகே.
அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்து நான் பார்க்குறது சூரிய தான் பார்க்குறேன். ஒரு நல்ல ஆக்டர் எப்படி இருக்கணுன்றத ப்ரூஸ்லி சொல்லியிருக்கார்.
ஓகே.
நான் பழைய இன்டர்வியூஸ் நிறைய பார்ப்பேன்.
ஓகே.
ஸோ ப்ரூஸ்லி இன்டர்வியூவில் பார்த்தேன். அவர் சொன்ன explanation, this water you put in a glass, it will take the glass shape.
Okay. Great. Yes, yes.
You put this in a bottle, it will take a bottle shape.
Okay.
அப்படின்னு வந்து ஒரு ஆக்டர் எப்படி இருக்கணும் அப்படின்றத ப்ரூஸ்லி சொல்லி நான் வந்து பார்த்துருக்கேன்.
வாவ்!
விடுதலையெல்லாம் என்னப்பா, he lived that character.
Yes. வரதுக்கு முன்னாடி எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. பட் ப்ராமிசிங்கான டைரக்டர் ஒரு பக்கம் வெற்றிமாறன் இருக்கும்போது இந்த படம் வேற லெவலில் வரும்னு நினச்சேன். ஐயய்யோ! வேற மாரி பண்ணிட்டாப்ல. அதில வந்து அவருடைய ஆக்டிங்கும் சரி, அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. இப்போ வந்திருக்கிற இந்த புது படம் கருடனும் சரி, படம் முடியும்போது பார்த்தீங்கன்னா, அப்போ ஒரு இன்டர்வியூல அவர் சொல்றாரு.
ஆமாம்,
திடீர்னு பின்னாடி ஓடி வாங்கன்னு சொன்னாங்க. ஒருத்தர் பின்னாடி ஓடி வந்தேன். அப்புறம் நான் மானிட்டர்ல வந்து பார்த்தேன். வந்தா ஹை ஸ்பீட்ல எடுத்து வச்சிருக்காங்க. பயங்கரமா இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு பெரிய ஹீரோவுக்கு குடுக்குற பில்டப்லாம் குடுத்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து போய் டைரக்டர்ட்டயும் சரி, கேமராமேன்ட்டயும் சொன்னேன். சார் இது நார்மல் ஆக்கிக்க முடியுமா இந்த ஸ்பீட? ஏன்னா மக்கள் பார்த்து சிரிச்சிருவாங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்ல இல்ல ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா தியேட்டர் ரெஸ்பான்ஸ் போய் பார்க்குறேன்.
ம்,
வேற லெவல். உண்மையாவே வந்து சூரிய கொண்டாடுனாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து அவர் பண்ணணுங்கிறது தான் நம்மளோட ஆசை.
கண்டிப்பாக. சூரி தம்பி எனக்கு வந்து உன்னை ரொம்ப க்ளோஸாக தெரியும்.
அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவோம்.
நம்ம 2-3 படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் அப்பவும் கூட என்னை அக்கான்ற வார்த்தையை தவிர பேர் சொல்லி கூட shakila அக்கான்னு கூட கூப்பிட்டதில்லை நீங்கள்.
ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்கிறது வந்து கவின்.
யா,
அவரோட படங்கள்ல வந்து எத்தனையோ படங்கள் லிஃப்ட்டு, அப்புறம் வந்து இப்போ வந்த சமீபத்தில் வந்த படங்கள் பார்த்தீங்கன்னா 2 படம். ஸ்டார் எடுத்துக்கிட்டா அந்த ஸ்டாருங்கிற படம் இப்போ வந்து சமீபத்தில். இதுக்கு முன்னாடி அவர் பண்ணுனது டாடா. இது எல்லாமே பார்த்தா என்னமோ வந்து இவர் கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு வருவாருங்கிற ஒரு எண்ணம் வந்து சினிமாக்காரங்க எல்லாத்துக்குமே வருது.
ஆமாம் ஆமாம்.
பெரிய பெரிய பேனரில் அடுத்தடுத்த படங்களும் இப்போ பண்ணிட்டு இருக்காரு.
லிஃப்ட் பார்த்தேன். பட் எனக்கு அது எனக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்டாக இல்லை.
ஓகே. டாடா.
டாடா நான் வைக்கும் போதெல்லாம் என்னவோ ஸ்லோவாக போகுதுன்னு சொல்லிட்டு நான் பார்க்கல உண்மையிலேயே.
ஓகே.
ஆனால் ஸ்டார் பார்த்தேன், வேற லெவல் படம்.
இல்லை, உண்மையாகவே ஸ்டாராக மாத்துறதுக்கு ஒரு அப்பா என்ன கஷ்டப்படுறாருங்கிறத வேற லெவலில் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். அவங்க அப்பா கேரக்டர் இந்த லாலேட்டா பண்ணியிருக்காரு. அந்த வாய்ஸை வந்து நம்ம அவர் வாய்ஸ் கேட்டிருக்கீங்களே, எப்போவுமே வில்லனுக்கான வாய்ஸ் தான் அது.
ம்.
எங்கள் அப்பா வாய்ஸு அவ்வளோதான் ஹார்டாக இருக்கும்.
ம்.
ஆனால் அவர் மென்மையானவர். எங்கள் அப்பா மென்மையானவர்.
ஓகே. ஓகே.
கவின் வந்து அதில் பெண் வேஷம் அவ்வளோ க்யூட்.
<laughs>
நிஜமாக அந்த ஃபஸ்ட் ஹீரோயினை விட நான் வந்து அந்த ஃபஸ்ட் ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்ணுறப்போ இவ பையனும் கவின் பொண்ணாக தான் பார்த்தேன்.
ஓ!
நான் நினைக்கவே இல்லை. ஆனால் எனக்கு ஒரு இன்ட்யூஷன் சொல்லுச்சு, இவன் மீசெல்லாம் இல்லாமல் இருக்காப்புலன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஷார்ட் வரும்னு ஒரு சாங்கே வந்துருச்சு. அந்த படம் வந்து நைட் ஷாம்லன் பண்ணியிருந்துருக்கணும்.
Sixth sense.
பண்ணாமா சிக்ஸ்த் சென்ஸ்.
ஆமாம், அந்த டைரக்டர். ஓகே.
இந்த டைரக்டர் வந்து sir you are really great. ஏன்னா எங்களுக்கு வந்து நைட் ஷாம்லன் வந்து வெறும் ஹாலிவுட் படம் பண்ணுறாரு, எங்களுக்கு நீங்கள் கிடச்சிருக்கீங்க. நம்ம தமிழ் படங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து அந்த மாதிரி படங்களை இங்கே அனுபவிக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் கொடுத்து வச்சுருக்கோம் உங்களால். உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அதில்?
இல்லை, அதில் வந்து நம்ம படம் த்ரூ போயிட்டே இருந்துச்சு. இப்போ அவருக்கு ஒரு அடிபட்டு வந்து முகம் வந்து ஒரு நல்ல நடிகனுங்கிறதுக்கு என்ன முகம் வந்து ரொம்ப முக்கியம்.
ம்
அது ஹெல்மெட்லாம் போட்டு அந்த ஃபைட்லாம் பார்க்கும்போது அப்பா சொன்னதுனால தான், டேய் நீ என்ன வேணாலும் அடிபட்டுறக்கூடாதுங்கிற, மூஞ்சில் அடிபட்டுறக்கூடாதுன்னு சொல்லுவார்.
ம் மூஞ்சில் அடிபடும்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி கடைசி அந்த ஸ்காரோட வரும்போது இனி லைஃபே முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோ டென்ஷன் ஆவாப்புல. அப்புறம் திடீர்னு பார்த்தா இப்போ வந்து டைரக்டர் வந்து ஃபோன் வரும்னு போவாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு நான் என் வீட்டில் பக்கத்தில் சொல்கிறேன், எவ்வளோ பெரிய கண்டினியூ ஜம்ப் பண்ணியிருக்காங்க பாருன்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம்
படம் முடியும் போது தான் எனக்கு வந்து ஒரு நிமிஷம் ஒரு நடிகன் வந்து எல்லாத்தையுமே மறக்கடிச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துச்சு. ஆனால் அந்த படத்தோடைய சுவாரம் என்னங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னால் தான்.
நான் என்ன ஃபீல் பண்ணேன் தெரியுமா? ஃபஸ்ட்டு இந்த ஸ்கார் இருக்குன்ன போது நான் நினச்சேன், அந்த ரெண்டாவது கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து நல்லா ஹைஃபையாக அழகாக இருந்தா, ஸோ நல்லா வெல் ஆஃபாக இருப்பா, இவ வந்து plastic Surgery.
ஓகே. ஆமாம் ஆமாம். ஓகே. Plastic surgery. Okay.
நான் அதை தான் மைண்ட் ஃபுல்லாக ஓடிட்டு இருந்தது, என்ன இது ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணால் சரியாக போகுதுன்னு.
Feel பண்ணு. ஓகே. முடிஞ்சது. ஆமாம்.
பட் அது என்னன்னா அந்த end, if I am not wrong, நான் படத்தை பார்த்த விதம் எனக்கு புரிஞ்ச விதம் எப்படின்னா, அப்பா சொல்வார், நீ வந்து இந்த மீசை உனக்கு இல்லை அப்படின்றத உன்னோட நடிப்பால மக்களை மறக்க வைக்கணும் அப்படின்னுவார்.
Yes yes.
ஆனால் இனிஷியலாக வந்து மக்கள் எல்லாமே அதான் நோட் பண்ணுவாங்க, என்ன பாரதியாருக்கு வந்து மீசை இல்லை அப்படின்னு.
ஆமாம்
Scar is not a matter. அங்கே விஷயம் என்னன்னா, இவன் அனுபம் கே கிட்ட பேசினான் பாருங்க, அதை ஃபர்ஸ்ட் டைம் அவன் பேசும்போது he was just an actor, act பண்ணணும்னு பேசியிருக்காப்புல.
ஆமாம் ஆமாம்.
எண்டு அந்த படத்தில் காமிக்கிறது என்னன்னா, எல்லாமே நமக்கு நடந்தா எப்படி ஃபீல் ஆகுமோ அந்த ஃபீலை வந்து நீ நடிப்பில் காட்டணும். லாஸ்ட் ஷாட்ல எனக்கு புரிஞ்சுது.
ஆ.
ஸோ இங்கே தான் நைட் ஷாம்லாண்டோட டச் வந்து சிக்ஸ் சென்ஸ் வந்து படம் ஃபுல்லாகவே தெரியாது.
ஓ, சிக்ஸ்த் சென்ஸ். சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
அந்த பையனுக்கு செத்து போனவங்க தெரியுவாங்கன்றது ஃபர்ஸ்ட் ஷாட்ல சொல்லியாச்சு.
ஆமாம்.
எண்டு ஷாட்ல ப்ரூஸ் வில்லிஸும் செத்து போயிட்டாரு அப்படின்றது லாஸ்ட்ல தான்.
ம். தெரிய வரும்.
அதுவும் நிறைய பேருக்கு புரியல.
புரியல. அடுத்தது 2 செலப்ரேஷன் பற்றி பேச போகிறோம். ஒன் is mister நம்ம அமரன் சார் வீட்டில் நடந்த கல்யாணம்.
கல்யாணம், எஸ்,
ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு இந்த கல்யாணம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா,
எல்லாமே வந்து ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த அவருக்கு என்னைக்கு கல்யாணம் ஆகும்னு ஒவ்வொருத்தருமே பார்க்குறவங்களும் எப்பப்பா கல்யாணம் பண்ணிப்பேன்
கல்யாணம், ஆமா ஆமா. நார்த்ல வந்து சல்மானுக்கு அப்புறமா இங்க ஏன் கல்யாணம் ஆகலன்னு கேட்கிற இன்னொரு ஆக்டர் வந்து பிரேம்ஜி தான்.
ஒரே. ஏன்னா பிரேம்ஜியை வந்து நன்னதர் தான் நம்ம வீட்டில் ஒருத்தராக எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா
காமெடினா கூட ஃபீல் ஆகலை. அவருக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும்னு நினச்சாங்க.
ஆமா ஆ
அது அந்த செலிப்ரேஷன் ரொம்ப சந்தோஷமாக நடந்து முடிஞ்சிருக்கு.
ம் ஆமா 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 ஆமா.
கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப்பில் அதுதான் டாக் ஆஃப் the இது வந்துச்சு. பிரபலமான யூடியூப் செலிபிரிட்டின்னு தன்னை சொல்லிக்கக்கூடிய பயில்வான் கூட அதை பற்றி பேசியிருக்காரு.
ஓ, பயில்வான் பைத்தியக்காரனா? ஓகே, ஆமாம் ஆமாம், அவன் பேசியிருக்கான், நான் பார்த்தேன்.
ஐயோ! இல்லை, அதில் என்ன சொல்கிறாருன்னா, அவர் நொட்டேஷன் வைக்கிறாரு. இவ்வளோ வயசுக்கு அப்புறம் ஒரு 45 to 48 years ஆயிடுச்சு இவருக்கு.
ம்
வந்து ஒரு 20 வயசுக்கு கம்மியான பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு, 25 வயசுக்கு பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளையராஜாவையும் இவரும் மிஸ்ஸிங் அந்த கல்யாணத்துலன்னு சொல்கிறாரு.
ம்
யுவன் சங்கர் ராஜாவும் மிஸ்ஸிங்னு சொல்கிறாரு. யுவன் சங்கர் ராஜா கேட்டதில் யுவன் சங்கர் ராஜா எங்களை கூப்பிட்டா தானே நாங்கள் போவோம்னு சொல்லி இவருடைய சொன்னதாக அவர் சொல்கிறாரு.
ம் யுவன் சங்கர் ராஜாவுக்கு இவர் ஃபோன் பண்ணி கேட்டார்.
எனக்கு தெரியல, அவர் சொல்கிறாரு.
நீ வந்து இன்னும் தான் எப்போ தான் திருந்த போறியோ?
இல்லை இல்லை, என்னென்னா அவங்க கல்யாணம் பண்ணது ஒரு நல்ல சந்தோஷமான விஷயம் தானே.
ஆமாம்.
அது வந்து அந்த முறை அப்படி நடந்துச்சு, இந்த முறை அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே என்னமோ அவர் எல்லாமே இது போட்டு காட்டுறாரு.
ஆ பிரேம்ஜி, நீங்கள் இவருக்கு தான் முதல் பத்திரிக்கை வச்சிங்களா என்ன? நீங்கள் வேற பாரதி. இல்லை, ஒருத்தர் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி, அதை வந்து நாங்கள் இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே கொண்டாடுறோம் இல்லையா?
ஆமாம், அதை நம்ம சந்தோஷமாக கொண்டாடணும். உண்மைதான்.
நம்ம வீட்டு குழந்தை மாதிரி அது. அப்புறம் அதை போய் அதுவும் கூட நீ விமர்சனம் பண்ணணுமா? உனக்கு என்ன பிரச்சனை? 25 வயசு இப்போ வித்தியாசம் இருந்தாலும் உன்னோட பிரச்சனை என்ன?
இல்லை, அண்ணன் ப்ளூ சட்டை மாறன் மாதிரி இவர் வந்து எங்கே எது நடந்தாலும் அவர் வந்து வெளிச்சம் போட்டு காட்டணும்னு நினைக்கிறாருன்னு தெரியல.
ம் அவர் எல்லாருமே லைக் பண்ணாங்க. அது நிறைய விஷயம் உண்மையும் இருந்தது.
உண்மைதான்.
உண்மையானதான் அவர் விமர்சனம் பண்ணுவார். இவர் தேவையில்லாதது எதுக்கு? சரி, இவர் வீட்டில் இப்போ ஒரு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கே.
ஆமாம்மா, பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுன்னு சொன்ன.
ஆமாம்மா, ஏன் இவ்வளோ அவசரமா? யாராவது கேட்டிங்களா?
இல்லை இல்லை, ஆனால் ஒரு விஷயம் என்ன நல்லது நடந்திருக்குன்னா
அதுக்கு எனக்கு தான் கிரெடிட்ஸ் போகணும்.
கிரெடிட்ஸ்.
நீ வந்து என்னை பற்றி ப்ளூ ஃபிலிம் நடிகை நடிகை நடிகைன்னு சொல்ல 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 உன்னை பற்றி ஒவ்வொரு விஷயமா நான் வெளியில் சொல்லிட்டு தான் இருப்பேன். ஏன் அசல்லேருந்து பையன் பார்க்க வேண்டியது தானே?
அது
ஏன் சொந்தத்தில் எல்லாம் பண்ணி செட்டப் தானே? தெரியும் பயில்வான் பைத்தியக்காரா, உன் வேலையெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் செட்டப்பு.
ஐயோ
சொந்த மைத்துனர் பையனை கட்டுறதுக்கு இது என்னது? இது அவங்க தானே ஒத்துக்க முடியும். வெளி ஆம்பளை பசங்க வந்தால் கேட்பாங்களே, நீ அதானே அப்படி இப்படின்னு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பயந்துக்கின்னு சொந்த மைத்துனர் பையனுக்கு என்னை பற்றி நீ பேசக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணுங்க.
போச்சு. கெட்ட வார்த்தைகள்.
இன்னொன்று ஒன்று ஒரு அதே வீடியோவில் சொல்லியிருக்கான், எனக்கு குடும்பம் இருக்குது, பேரன் இருக்காங்க, பேத்தி இருக்காங்க.
ம்.
அவளுக்கு இல்லடா உன் பொண்டாட்டியாடானா அவ இவன் கேட்கறதுக்கு. இன்னொன்று சொல்கிறேன், இது உனக்கு தான்டா பைத்தியக்காரா. நீ இப்போ கூப்பிட போகிற கல்யாணத்துக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது. நான் உங்களை பார்க்கணுன்னு வர சொன்னாலே சென்னையில் இருக்கிற எந்த கல்யாண மண்டபத்துலேயும் இடம் பத்தாது. நான் உங்களை பார்க்கணும், நான் என் குழந்தைங்களை பார்க்கணுன்னு சொல்லிட்டு என்னோட சேனலில் இந்த டேட்டில் நான் இங்கே இருப்பேன் வாங்க அப்படின்னு சொன்னால் மண்டபங்கள் பத்தாது. இன்னொரு வாட்டி எந்த சேனல்லையாவது அவ இவ ப்ளூ ஃபிலிம் நடிகை இதெல்லாம் நீ பேசினா you will have to face the consequences. நான் போலீஸ்க்கெலாம் போக மாட்டேன், என்னை பற்றி தெரியுமில்ல.
எனக்கு ஒரு ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு படம் வந்தது ஞாபகம் இருக்குது. அதாவது ஒரு அவசர அவசரமாக ஒரு டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி சோ அண்ட் சோ இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அது நடந்திருக்கவே நடந்திருக்காது.
ம்
அது நடக்கலைங்கிறதுக்காக அதை நடக்க வச்சு அந்த கதையை முடிப்பாங்க.
அதை ஒரு விஷயம் வந்து இத்தனை மணிக்கு நடந்துருச்சுன்னு ஒரு சம்பவத்தை நியூஸில் சொல்லிட்டாங்க.
ம்.
சம்பவம் நியூஸில் வந்துருச்சு, அது நடக்கலைங்கிறது வந்து இவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, உங்கள் மேலே வந்து நாங்கள் கேஸ் போட போகிறோம் வைக்க போகிறோம்னு. அதை நடத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை பண்ணாங்க. அது அந்த காலகட்டத்தில் நல்லா போச்சு. அந்த மாதிரி இந்த நடக்காத விஷயங்களை இவரை சொல்லி அது நடக்கிற மாதிரி தப்பானவே எல்லாரும் பார்ப்பாங்கல்ல. ஒரு பெண்ணை இவர் தப்பாக சொல்லிட்டாருன்னா இந்த சமுதாயம் அந்த பொண்ணை தப்பாகவே பார்க்கும்.
ஆமா.
அது தப்பாவே செய்யாத ஒரு குழந்தையா இருந்தா அவள் தற்கொலை வரைக்கும் போனால் இந்த தற்கொலைக்கு தூண்டினது யாரு?
கண்டிப்பா. ஆமா.
பேசப்பட்ட நீங்கள் தானே.
ஆமா.
அதை தான் நீங்கள் நிறுத்திருக்கீங்க. அதனால அவருக்கும் நீங்கள் நல்லது தான் செஞ்சீங்கன்னு சொல்ல வரேன்.
<laughs>
தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் சினிமாவை சார்ந்த நல்ல விஷயங்களையும் இந்த மாதிரி சமுதாயத்துக்கு தேவையான ஒரு விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து பேசுவோம். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும் உங்களுக்கு.
கண்டிப்பா.
நன்றி.
Okay, to all my children, my cuties, my loves, உங்க எல்லாருக்குமே take care. Bye.